வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் வெற்றி நமதே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தா நம்ம இலக்கியாவுக்கு இதுக்கு முன்னாடி உதவி செஞ்சாரு அந்த நபர், அந்த பெரிய மனுஷர் வந்துடுறாரு. வந்ததோட மட்டும் இல்லாமல் என்ன கௌதம் எல்லாமே நான் கேள்விப்பட்டேன், நான் ஒருத்தன் இருக்குன்றதவே நீங்கள் மறந்துட்டீங்களே, திரும்ப நீ எங்ககிட்ட வந்திருக்கலாமே, வாங்க சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பெனியில் இன்னும் வேகன்சி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பெனிக்கு நீங்கள் வேகன்சியாக வர தேவையில்ல, நீங்கள் வந்து கம்பெனியோட மேனேஜராகவே வாங்க, உங்களுக்கு மந்த்லி எப்படி இருந்தாலும் 50K நான் தர வச்சிடுறேன். ஏன்னா உங்களோட பர்ஃபார்மன்ஸ், உங்களோட ஆக்டிவான எனர்ஜி எல்லாமே உங்களை பற்றி எனக்கு தெரியும். நீங்கள் ஒரு விஷயத்தில் காலை வச்சிங்கன்னா அந்த விஷயத்தில் வெற்றி மட்டும் தான் நீங்கள் எப்பவுமே பெறுவீங்க. உங்களை பற்றி தெரிஞ்சதுனால தான் உங்களுக்காக இந்த ஆஃபரை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷப்பட்டு ரொம்ப சந்தோஷம் தான். நான் ஒவ்வொரு டைமும் ஒன்றுமே இல்லை என்கிட்ட, என் வாழ்க்கையை போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சோதனையெல்லாம் உடஞ்சி விடுற போது நீங்கள் தான் சார் கடவுள் மாதிரி வந்து எனக்கு தெய்வம் மாதிரி என் கண்ணு முன்னாடி நிற்கிறீங்க, இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம இலக்கியா வந்துடுறாங்க. வந்ததோட மட்டும் இல்லாமல் இலக்கியா சொல்கிறத பார்க்கணுமே, எனக்கும் இன்டர்வியூவில் வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எந்த கம்பெனி என்ன அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிற போது அந்த கம்பெனியெல்லாம் சொல்கிறாங்க, நல்ல கம்பெனியாச்சு, இந்த கம்பெனியில் தான் கிடைச்சிருக்கா, பரவாயில்ல இலக்கியா, இதே உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத்தாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் ஆர்வமாகவும் இருக்குது, எக்ஸைட்மெண்ட்டோட இருக்குது. வா சூப்பர் அடி, பரவாயில்ல, இனிமேல் கஷ்டம் இருக்காது, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துட்டே இருந்துச்சு, இனிமேல் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் அந்த கஷ்டத்தை எல்லாமே ஒரு பக்கம் தூசி தட்டுற மாதிரி தட்டி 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 நம்ம இலக்கியா ஒரு பக்கம் இப்போ வெற்றி கொடியே நாட்டிட்டாங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம இலக்கியாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் ரொம்ப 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 க்ளோஸ் ஆக போகிறாங்க. ஏன்னா இலக்கியாவோட பேச்சு சரி, அந்த பொண்ணோட பேச்சு சரி, ரெண்டும் ஒரு பக்கம் அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஒரு கோயின்சிடென்ட், நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி டேஸ்ட் அப்படின்ற மாதிரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆக போகிறாங்க. வீட்டுக்கு வர போகிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம கௌதம் அங்கே இருக்க போகிறாரு. கௌதமே உனக்கு வச்சா மாதிரி அப்பு எங்கே உனக்கு எங்கே ஒருத்தாலும் மச்சம் இருக்கேன், அந்த மச்சத்தினால தான் உனக்கு ரெண்டு பொண்ணு அப்போ அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் அவங்களுக்கு நம்ம கௌதம் தான் வேணும் வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுன்னு இருக்காங்க. ஆசை வச்சா மட்டும் போதுமா, அதுக்கான முயற்சி அதுக்கான விஷயத்துல இறங்கி ஆகணும், அப்போதான் நம்ம ஜெயிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்துலையுமே காலை எடுத்து வைக்காம நானும் ஜெயிக்கணும் நானும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி ஜெயிக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. கண்டிப்பாக ஜெயிக்கணும்னா அதுக்கான காலடி எடுத்து வச்சுதாங்க ஆகணும். சரி போனதெல்லாம் போகட்டும், இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து இலக்கியா கிட்ட சரி ஓகே சூப்பர் இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேனேஜரை வந்து ரொம்பவே இது பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பொண்ணு தாங்க இதை பாருங்க ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ காட்டுறாங்க. இலக்கியா நான் சொன்னேன்ல அந்த ட்ரிங்க்கு மேட்டரில் வந்து நான் ஒரு பொண்ணை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தான் இது, இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு இவளை வந்து எப்படியானா அடையணும்னு சொல்லிட்டு இவளோட ஃப்ரெண்டுன்னு இவன் ட்ரிங்கை கொடுத்து இவன் வாழ்க்கையை நாசனம் பண்ண பார்த்துட்டான். ஆனால் அந்த சமயத்தில் தான் கரெக்டாக அவன் எங்கேயோ தேடின்னு வந்தபோது நான் போய் அவளை காப்பாற்றி அவள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டான். இல்லைன்னா அவளோட வாழ்க்கை இந்நேரம் நாசமாகிட்டு அந்த பையன் வந்து அவன் அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்குற மாதிரி அந்த பொண்ணவே ஏமாத்திட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஷாக் ஆயிரு என்ன எஸ் கௌதம், இந்த மாதிரி எல்லாமா இந்த உலகத்தில் இப்பெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன இலக்கியா பேசுகிற, இந்த உலகத்தில் இப்போதைக்கு எப்படி எந்த விதத்தில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்களே தவிர யாருக்கும் நஷ்டம் வரணும், கஷ்டம் வரணும், துக்கம் வரணும், துயரம் வரணும்னு யாரும் பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது கொஞ்சம் ஷாக்காகவும் இருக்கும், கொஞ்சம் வியப்பாகவும் இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, எதனா டெவலப்மெண்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். ஆனால் அது என்னவா இருக்கும் ஏதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நேரமும் குறிப்பிட்ட காலமும் தான் நம்மளை வந்து சொல்லி காட்ட போகுது. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரியான ஒரு பக்கம் ஓடின்னு இருக்க வாழ்க்கையில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி விட்டு போனோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போகிறோம். நம்ம ஜானகி யாருக்கும் தெரியாமல் அவங்க போகிறாங்களோ அவங்களுக்கும் வேலை கிடைச்சிருது. வீட்டுக்கு வந்த உடனே இந்த மாதிரி டெய்லி எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனியில் போயிட்டு அங்கே வந்து நார்மலாக கம்பெனி க்ளீன் பண்ணுறதா, ஒரு நாளைக்கு காலையில் மட்டும்தான் ஒர்க்கு, காலையில் டைமில் போயிட்டு அதை செஞ்சுட்டு வந்தால் மந்த்லி 20,000 வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன ஜானகி அம்மா, உங்களை இந்த நிலைமை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேனே, ஏன் என்ன இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறீங்க, என்ன கஷ்டப்படுத்துறதுக்குன்னு இந்த வேலைக்கு போகிறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கேட்க ஆரம்பிக்கிறார். கௌதமே, எந்த ஒரு வேலையும் சரி, எந்த வேலையானா கிட்டும் நம்ம விருப்பப்பட்டு நம்ம கடினமாக உழைச்சோம்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறலாம். அதை விட்டு இந்த வேலை தான் நம்ம செய்யணும், இப்படி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாதுங்க. எல்லா வேலையிலையும் காலை எடுத்து வச்சு அதில் வெற்றி பெறணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு வெற்றின்ற ஒரு கொடியை நம்ம போய் தொட முடியும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வேற லெவலில் ஒரு பக்கம் சோகமாக உட்காந்து இருக்காரு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு லவ் ஃபெயிலியருங்க. அவர் வாழ்க்கையே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இதில் லவ் ஃபெயிலியர் என்னடா கேடு அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்குறீங்க. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைனா அந்த மாதிரி லவ் கிவ் இதில் விழுறவங்க வாழ்க்கையில் லாஸ்ட் வரையும் எழவும் மாட்டாங்க, முன்னேறவும் மாட்டாங்க. ஆனால் நம்ம கௌதம் லவ்லையும் விழுந்து வாழ்க்கையிலேயே முன்னேறி இப்போ காதல்லையே முன்னேற்றம் இருக்காரு. இது வேற விஷயம் இல்லை. ஆனால் இதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம கௌதம் மேலே ஆசைப்பட்டிருக்கேன் அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட வாழ்க்கை என்னவாக போகுது, என்ன கேள்விக்குறியாக இருக்க போகுது, அந்த பொண்ணு மீண்டும் அவளோட பழைய நிலைமைக்கு திருவாளா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இந்த கேள்விகளுக்கு நடுவில் இன்னும் நிறைய ஆச்சரியமான விஷயமெல்லாம் காத்துன்னு இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஷாக்கிங்கான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்படி என்ன விஷயத்த சொல்ல போகிறேன், என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரு வந்து அவரோட கம்பெனிக்கு போறாரு. அதாவது இப்போ வந்து கூட்டு போனார்ல அந்த ஐயா, அந்த கம்பெனிக்கு போறாரு. அந்த கம்பெனியில் போய் ஆல்ரெடி எடுத்து வச்சுதான் அங்கே இருக்கலாம். அப்படியே சும்மா கைத்தட்டல் என்ன, வரவேற்பு என்ன, அப்படியே சும்மா அந்த இது ஏதோ ஒன்று வெடிப்பாங்களே ஜிகனா மாதிரி அப்படியே சும்மா கொட்டுமே அந்த ஜிக் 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 அதை வெடிக்கிறது என்ன, அப்படியே சந்தோஷ கோடகாலத்தில் இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் சிறப்பாக கம்பெனியை ரன் பண்ண வந்திருக்கீங்க, கம்பெனி உங்களால் எந்த ஒரு நஷ்டம் அடைஞ்சதில்லை. ஆனால் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னா அது எங்களுக்கு தான் பெருமை சார், ரொம்பவே பெருமையாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருக்குது, வியப்பாகவும் இருக்குது. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் புகழ்ந்து பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க பண்ணுறது, புகழ்ச்சி நமக்கு பிடிக்காது. வாழ்க்கையில் பிடிக்காத ஒரே விஷயம் புகழ்ச்சி. அந்த புகழ்ச்சியே நமக்கு வேணாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சாகணும். அதை விட்டு புகழ்ச்சி பற்றி யோசிச்சுன்னு என்ன நடக்க போகுது, ஒன்றும் நடக்க போகிறதில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகள்.